ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் டெஸ்ட் நம்பர் இருபத்தி மூன்று தமிழ் ஆறாம் வகுப்பு ஓல்டு புக்கு தான் பார்க்க போகிறோம். தமிழ் ஆறாம் வகுப்பு ஓல்டு புக்கில் இது ரெண்டாவது டெஸ்ட். ஆல்ரெடி முதல் டெஸ்ட் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம், நம்ம சேனல் செக் பண்ணி பாருங்கள். இது வந்து தமிழ் ஆறாம் வகுப்பு ஓல்டு புக்கில் ரெண்டாவது டெஸ்ட், ஓகேங்களா? இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரே ஒரு லைக் கொடுத்துங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பேஜ் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோவை T N P S C group two two A police exam S exam prepare பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள். கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். முதல் கேள்வி, வீரச்சிறுவன் என்னும் கதைப்பகுதி நூலின் ஆசிரியர் யார்? Option B Janaki Manalan. இரண்டாவது கேள்வி, உழைக்கும் மக்களின் துயரங்களையும் பொது உடைமை சிந்தனைகளையும் தம்முடைய பாடல் வழி பரவலாக்கியவர்? Option D Pattukkottai Kalyanasundaram. மூன்றாவது கேள்வி, தமிழர் வளர்த்த அழகு கலைகள் என்னும் நூலை எழுதியவர்? Option A Mailai Seeni Venkatasamy. நான்காவது கேள்வி, முறப்பு நாடு என்பது டேஸ் மண்டலத்தை சேர்ந்த நாடுகளில் ஒன்று. ஆப்ஷன் சி பாண்டியர். ஐந்தாவது கேள்வி, மின்னார் என்பதன் பொருள்? ஆப்ஷன் சி பெண்கள். ஆறாவது கேள்வி, சுட்டெழுத்துக்களில் பயன்பாட்டில் இல்லாதது எது? ஆப்ஷன் சி உ. ஏழாவது கேள்வி, ஆற்றுணா வேண்டுவது இல் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆப்ஷன் டி பழமொழி நானூறு. எட்டாவது கேள்வி, பாம்பாட்டி சித்தர், குதம்பை சித்தர், அழுகுனி சித்தர் என்பன எல்லாம் டேஸ் பெயர்கள். ஆப்ஷன் பி காரண பெயர்கள். ஒன்பதாவது கேள்வி, புறநானூறு பிரித்தெழுதுக. ஆப்ஷன் பி புறம் கூட்டல் நான்கு கூட்டல் நூறு. பத்தாவது கேள்வி, புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு ஆகிய கதைகளின் ஆசிரியர் யார்? Option C Thara Bharathi. பதினோராவது கேள்வி, தமிழ் மறை என அழைக்கப்படும் நூல்? Option D Thirukkural. பன்னெண்டாவது கேள்வி, பொறுத்துக. ஔவையார்னா என்ன? புறநானூறு. தாராபாரதி தென்னை இடித்து திருவாக்கு. முத்துராமலிங்கன்னா தேசியம் காத்த செம்மல், ஓகேங்களா? அப்போ ஆப்ஷன் சி இரண்டு மூன்று ஒன்று. ஔவையார்னா புறநானூறு, தாராபாரதினா தென்னை இடித்து திருவாக்கு, முத்துராமலிங்கன்னா தேசியம் காத்த செம்மல். பதிமூன்றாவது கேள்வி, உவேசா அவர்களின் ஆசிரியர் யார்? ஆப்ஷன் டி மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். பதினான்காவது கேள்வி, நம் நாட்டில் ஏறத்தாழ எத்தனை வகை பறவைகள் வாழ்கின்றன? ஆப்ஷன் சி ரெண்டாயிரத்தி நானூறு. பதினைந்தாவது கேள்வி, தகைசால் சொற்பொருள் தருக. ஆப்ஷன் பி பண்பில் சிறந்த. பதினாறாவது கேள்வி, சுவாமி விவேகானந்தர் அவர்களின் இயற்பெயர்? Option C Narendra Dutt. பதினேழாவது கேள்வி, கியூரி அம்மையார் பிறந்த ஆண்டு? ஆப்ஷன் சி ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழு. பதினெட்டாவது கேள்வி, பியூரி இணையினர் முதலில் கண்டறிந்த தனிமம் எது? Option B polonium. பத்தொன்பதாவது கேள்வி, ஊரும் பேரும் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? Option A Rabi Sethu Pillai. இருபதாவது கேள்வி, குற்றால குறவஞ்சியை இயற்றியவர்? Option A Trikuta Rasappa Kavirayar. So அவ்வளோதான். டெஸ்ட் நம்பர் இருபத்தி மூன்று தமிழ் ஆறாம் வகுப்பு ஓல்டு புக்கில் இருபது கொஷின் பார்த்துட்டோம். இந்த இருபது கொஷினில் எத்தனை கொஷின் ஈஸியாக ஆன்சர் பண்ண சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக தான் ஒரே ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பேஜ் ஃபாலோ பண்ணிங்க. இந்த வீடியோவை T N P S C group two A police exam S exam படிக்க ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை வேலை செய்யுங்க. Thank you.